சில விஞ்ஞானிகள் பேசினார்கள். நான் நினைக்கிறேன் 1950 கால பகுதிகளில் பேசினார்கள், இன்னும் கொஞ்ச காலத்தில் இந்த உலகம் அழிந்துவிடும். நாசாவுடைய விஞ்ஞானிகள் இந்த உலகத்தில் எரியப்படுகிற அந்த எரிகல்லுகளுடைய அந்த எண்ணிக்கைகளையும் அந்த ஃபாஸ்டையும் வைத்து, அந்த தாக்கத்தை வைத்து, அந்த வேகத்தை வைத்து பேசினார்கள், 2020இல் உலகம் அழிவதற்குரிய ஒரு சான்ஸ் இருக்கிறது என்று. இந்த உலக விஞ்ஞானிகள் பேசுவதற்கு முன்பதாக, இந்த உலக அறிஞர்கள் பேசுவதற்கு முன்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சில அடையாளங்களை பட்டியல் போட்டு சொன்னார்கள். இந்த இந்த அடையாளங்கள் இந்த உலகத்தில் வந்தால் அது மறுமைக்குரிய அடையாளம், அந்த நாளில் நீங்கள் மறுமையை எதிர்பாருங்கள் என்று சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த யௌமுல் கியாமா, இந்த கியாமத்து நாளை பற்றி அல்லாஹ் பேசுகிற நேரம், வஅன்ன ஸாஅத ஆத்தியத்துன், நிச்சயமாக மறுமை என்பது நிச்சயமாக வந்தடையும். லா ரைப ஃபீஹா, மறுமை வரும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. வஅன்ன அல்லாஹ யப்அஸு மன் ஃபில் குபூர், யாரெல்லாம் இந்த கபரில் இருந்து கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் மரணித்திருக்கிறார்களோ அனைவரையும் அல்லாஹ் ஒரு நாள் எழுப்புவான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். அல்லாஹ் இன்னொரு இடத்தில் சொல்லுகிற நேரம், இன்ன ஸாஅத்த காயிமா, நிச்சயமாக மறுமை என்பது நிகழ்ந்தே ஆகும் அல்லாஹ் பேசுகிறான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிற நேரம், இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும், மனிதர்களுடைய கேள்வி கணக்குக்குரிய அந்த காலங்கள் நெருங்கிவிட்டது என்று அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் பேசுகிற நேரம், இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅ, மறுமை எப்பொழுது நிகழும் என்கிற அறிவு அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்று அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் பேசுகிற நேரம், அஸிஃபத்தில் ஆசிஃபா, நெருங்கக்கூடியது நெருங்கிவிட்டது என்று அல்லாஹ் ஒவ்வொரு கோணத்தில் இந்த மறுமையை பற்றி குர்ஆனிலே பேசுகிறான். நெருங்குவது நெருங்கிவிட்டது. அல்லாஹ்வுடைய வார்த்தை இன்ன வஅதல்லாஹி ஹக்குன், அல்லாஹ்வுடைய வாக்கு சத்தியம் என்பதை நாங்கள் உறுதி கொள்ள வேண்டும். எல்லா விஞ்ஞானிகள் ஒரு பக்கம் பேசியிருக்க, ஒவ்வொருத்தரும் பேசினார்கள், இந்த நாளில் இந்த உலகம் அழிய சான்ஸ் இருக்கிறது. நபிகளாருடைய பட்டியல் யத்தகாரபு ஸமான், காலங்கள் கடந்து செல்லும், அவசரமாக செல்லும், சுருங்கிக் கொண்டே சென்று கொண்டிருக்கும். இப்படியான காலம் வந்தால் ஃபந்ததிரு ஸாஅ, நீங்கள் மறுமையை எதிர்பார்த்துக் கொள்ளுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. காலங்கள் ஃபாஸ்டாக போய் கொண்டிருக்கும். அன்பார்ந்தவர்களே, இந்த